வணக்கம் நண்பர்களே. ஸோ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அதாவது எரியாத LED பல்பை வந்து எப்படி நம்ம ஈஸியாக ரெடி பண்ணலாம் அப்படின்ட்டு இந்த வீடியோ பார்க்கலாம். ஸோ எரியாத LED bulb இருந்தால் நீங்கள் தூக்கி எறிய வேணாம், இந்த மாதிரி ஈஸியான ஸ்டெப் மூலமாக ரெடி பண்ணிக்கலாம். இது வந்து எல்லா பல்புக்கும் பொறுத்தாது, ஒரு சில பல்பு ஒரு 10 பல்பு இருந்துச்சுன்னா ஒரு 5 பல்பு வந்து ரெடி ஆகும். ஓகே, எப்படி வந்து நம்ம ரெடி பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். ஸோ இந்த பல்பு பார்த்திங்கன்னா இது வந்து நல்லா இருக்குது. ஸோ இது கண்டிஷனில் இருக்குன்னா இது வந்து எரியுது. ஸோ வந்து அடுத்த பல்பு நம்ம செக் பண்ணிக்கலாம். ஓகே, இந்த பல்பு பார்த்திங்கன்னா சுத்தமாக எரியலை. ஸோ அந்த சின்ன சைஸ் எரியுது, இந்த பல்பு வந்து பெருசு வந்து எரியலை. ஸோ இந்த பல்பை நம்ம எப்படி ஈஸியாக நம்ம ரிமூவ் பண்ணி மேலே கேப்பை வந்து ரிமூவ் பண்ணி எப்படி ஈஸியாக ரெடி பண்ணலாம் அப்படின்ட்டு பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து லைட்டாக இது பிளிங்க் ஆகிற மாதிரி தெரியுது, உங்களுக்கு கேமராவில் வந்து அவ்வளோ தெரியாது. ஸோ ஓகே, பார்த்துக்கலாம். இது பார்த்தீங்கன்னா மேலே அந்த கேப்பை வந்து வளைஞ்சிருக்குது. ஸோ இது அப்புறம் பார்த்துக்கலாம். ஓகே, நம்ம சின்னது வந்து எரியுது, பெருசு வந்து எரியலை. இப்போ பெருசு நம்ம வந்து ரெடி பண்ண போகிறோம். ஸோ இது எப்படி நம்ம ஓப்பன் பண்ணுறது, ஈஸியான மெத்தட் எப்படி அந்த கேப்பை வந்து ஓப்பன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஓகே, இது வந்து எரியலை கன்ஃபார்மு. ஸோ அந்த பார்டர் மேலே லைட்டாக ஒரு ஸ்டீல் வச்சு தட்டினீங்களா, ஏதோ கட்டிங் பிளேயர் இருந்தால் வச்சு தட்டுங்க, ஏதோ ஒரு இரும்பு கொஞ்சம் வெயிட்டு இருக்கிற மாதிரி வச்சு சுற்றியும் அப்படியே ரவுண்ட் பண்ணி தட்டினீங்களா ஓப்பன் ஆயிரும். ஓகே, பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி தட்டினீங்களா ஓப்பன் ஆயிரும். ஈஸியான மெத்தடு தான். ஓகே, இதில் வந்து நம்மளுக்கு டிசி வோல்ட்டு வந்து வரும், அல்லது ஏசி வோல்ட் எப்படி வேணாலும் கொடுத்துருப்பாங்க, ஒரு லைட்டை பொறுத்து வரும். ஸோ அதனால் இதில் வந்து நீங்கள் ட்வீசரை வந்து யூஸ் பண்ணவே கூடாது. கண்டிப்பாக ட்வீசர் யூஸ் பண்ணிங்களா உங்களுக்கு டைரெக்டாக வந்து கரண்ட்டு சாக்கடிக்கும். எக்காரணத்தை கொண்டும் நீங்கள் வந்து அந்த ட்வீசரை வந்து யூஸ் பண்ணாதீங்க. ஈஸியான மெத்தடு பார்த்தீங்கன்னா ஒரு துண்டு ஒயரை வந்து கட் பண்ணி ரெண்டு பக்கம் சீவிக்காங்க. ஒரு துண்டு ஒயரை வந்து ரெண்டு பக்கம் சீவி ஒவ்வொரு LED பல்பாக வந்து டைரக்ட் பண்ணுங்கள். டைரக்ட் பண்ணிங்களா எந்த LED பல்பில் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணும் போது எரியுதோ அந்த LED பல்பை எடுத்துகிட்டு அந்த LED பல்பை சால்டிங் அடிச்சுக்காங்க. ஸோ அது எப்படி அப்படின்ட்டு பார்க்கலாம். ஓகே, நம்ம வந்து செக் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த இடத்துல நம்மளுக்கு என்ன வோல்ட் வரும்னு நான் உங்களுக்கு மீட்டரில் நான் செக் பண்ணி காமிக்கிறேன். ஸோ இந்த வோல்ட்டு நீங்கள் கையில் பிடிச்சிங்கன்னா எவ்வளோ சாக்கடின்னு உங்களுக்கே தெரியும். ஸோ இப்போ நான் ஏசிலையும் டிசிலையும் வச்சு நான் செக் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள்.
ஓகே, மீட்ரு உங்களுக்கு வந்து தெரியல. ஸோ இதை நான் கொஞ்சம் ஹைட்டாக வச்சுக்கிறேன். இப்போ டிசி வோல்ட்டில் வச்சுருக்கிறேன். ஓகே, பார்த்தீங்கன்னா டிசி வந்து 119 வோல்ட் 120 வோல்ட் வருது. ஓகே, இப்போ நான் இதையே வந்து ஏசியில் வைக்கிறேன். ஏசி 750 வோல்ட்டில் வச்சுருக்கிறேன் மீட்டரை. பார்த்தீங்கன்னா ஏசி வோல்ட்டு வந்து 260 வோல்ட் வருது. ஸோ ஓகே, இதை நீங்கள் தொட்டிங்கன்னா எவ்வளோ சாக்கடின்னு உங்களுக்கு தெரியும். ஏன்னா நம்மளுக்கு ஏசி வோல்ட் நம்ம வந்து நம்மளுக்கு வர கரண்ட்டு 240 வோல்ட்டு தான். ஓகே, அதனால தான் இது வந்து கண்டிப்பாக நீங்கள் கையில் வந்து டச் பண்ணிடாதீங்க, டியூசரும் யூஸ் பண்ணாதீங்க. ஓகே, இந்த மாதிரி துண்டு ஒயரை வச்சு சேஃப்டியாக வந்து யூஸ் பண்ணணும். ஓகே, நம்ம வந்து இப்போ நம்ம செக் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி துண்டு ஒயரில் ரெண்டு பக்கம் சீவிட்டு இந்த மாதிரி ஒவ்வொரு பல்பாக டைரக்ட் பண்ணி செக் பண்ணிட்டே வாங்க. பார்த்தீங்கன்னா ஒரு எல்இடி பல்பில் ரெண்டு முனையும் வந்து நான் ஷார்ட் பண்ணுறேன். ஸோ இந்த மாதிரி ஷார்ட் பண்ணி நல்லா நல்லா அழுத்தி ப்ரெஸ் பண்ணுங்கள். ஒரு கையில் ப்ரெஸ் பண்ண முடியலன்னா பல்பை கீழே வச்சுட்டு ரெண்டு கையிலையும் கூட ப்ரெஸ் பண்ணுங்கள். ஓகே, இந்த பல்பில் நம்ம ஷார்ட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா லேம்ப் எரியுது. ஸோ ஓகே, எரியுது. ஆனால் வந்து ஒன் சைடு பல்பு மட்டும் தான் எரியுது. பார்த்தீங்கன்னா அந்த ஒன் சைடு மட்டும் தான் எரியுது. ஒரு எத்தனை பல்பு, 2 4 6 8 பல்பு இனிமேட்டு தான் ஒன் சைடு மட்டும் எரியுது. இந்த சைடு ஆப்போசிட் சைடு எரியல. ஓகே, நம்ம ஆப்போசிட் சைடும் சேம் இதே டைப்பில் நம்ம செக் பண்ண போகிறோம். அந்த சைடு 8 பல்பு மட்டும் எரியுது. ஸோ இந்த சைடும் சேம் அதே மெத்தடு தான். ஏன்னா அது ஒரு சீரீஸில் கனெக்ஷன் பண்ணியிருப்பாங்க, இது ஒரு சீரீஸில் கனெக்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் இது தனியாக நம்ம செக் பண்ணுறோம். ஓகே, இதில் பார்த்தீங்கன்னா கீழேருந்து ரெண்டாவது பல்பை நம்ம ஷார்ட் பண்ணும்போது சேம் அந்த 8 பல்பு எரியுது. இந்த சைடு லெஃப்ட் சைடு இருக்கிறது எரியுது. ஓகே, அந்த சைடு மேலேருந்து மூணாவது பல்பு, இது வந்து கீழேருந்து ரெண்டாவது பல்பு. ரெண்டு எல்இடி பல்பையும் நம்ம வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு சால்ட்ரிங் வச்சு ஷார்ட் பண்ணி விட்டோம்னா நம்மளுக்கு வந்து லேம்ப் ஓகே. ஓகே, கன்ஃபார்மாக நம்ம அதை வந்து ரிமூவ் பண்ணிக்கலாம். சால்ட்ரிங்கை வந்து வீட்டில் வந்து கண்டிப்பாக ஒரு சால்ட்ரிங் வந்து வாங்கி வச்சுக்கோங்க. உங்களுக்கு எல்லா யூஸுக்கும் தேவைப்படும். ஏன்னா ஒரு 60-70 ரூபா தான் வரும். 100 ரூபாய்க்குள்ளே தான் உங்களுக்கு பேஸ்ட்டு கப்பியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 100 ரூபாய்க்குள்ளே தான் வரும் கிட்டு. நீங்கள் வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு எல்லா யூஸுக்குமே தேவைப்படும். ஸோ அதனால் சால்ட்ரிங் வந்து நீங்கள் வாங்கி வச்சுக்கிறது பெஸ்ட்டு. ஸோ அந்த மூணாவது பல்பை நான் ரிமூவ் பண்ணுறேன். சால்ட்ரிங்கில் உங்களுக்கு ரிமூவ் பண்ண முடியல அப்படின்னா நீங்கள் கட்டுறது இந்த மாதிரி கட்டிங் பிளேயர் இருந்தால் கூட வச்சு பல்பை வந்து உடச்சி எடுத்து ரிமூவ் பண்ணிக்கலாம்.
சால்ட்ரிங்கில் பார்த்தீங்கன்னா ஒரு சில பல்பு வந்து நீங்கள் சால்ட்ரிங் வச்சிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ஹீட்டாகி மெல்ட் ஆகி வந்துடும். இந்த பல்ப் பார்த்தீங்கன்னா அவ்வளோ மெல்ட் ஆகலை. ஸோ அதனால் நான் வந்து கட்டரை யூஸ் பண்ணிக்கிறேன். ஸோ கட்டரை யூஸ் பண்ணிவிட்டு அந்த பல்பை வந்து ரிமூவ் பண்ணிக்கோங்க. ரிமூவ் பண்ணிட்டீங்கன்னா அந்த ரெண்டு பாயிண்ட் இருக்கும் பல்பில், இந்த பக்கம் முனையும் அந்த பக்கம் முனையும் தெரியும். அதை வந்து நீங்கள் சால்ட்ரிங்கை கம்பி யூஸ் பண்ணி ரெண்டையும் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா ஒரு பிட்டு கம்பி ஏதோ ஒரு கம்பி யூஸ் பண்ணி கூட நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா இந்த பாயிண்ட் தெரியும், ரெண்டு பாயிண்ட் தெரியுது. அந்த ரெண்டு பாயிண்ட்டையும் ஷார்ட் பண்ண போகிறோம். ஓகே, பார்த்தீங்கன்னா தெரியும் கீழே நான் வந்து சால்ட்ரிங் அடித்தாச்சு. இப்போ மேலே வந்து கொஞ்சம் வந்து சால்ட்ரிங் கம்பியை கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எடுத்து வச்சிங்கன்னா ரெண்டு பக்கமும் ஜாயிண்ட் ஆகிக்கும். ஸோ அந்த மாதிரி ரெண்டு பக்கம் ஆப்போசிட் ஆப்போசிட் முனையை வந்து ஜாயின் பண்ணிக்க வேண்டியதான். பல்பு ரிமூவ் பண்ணிவிட்டு அந்த லைனை ரெண்டு லைனையும் வந்து ஜாயின் இந்த மாதிரி ஜாயின் பண்ணிக்கிட்டிங்க அப்படின்னா ஓகே, அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. ஸோ இப்போ நம்ம வந்து பவர் சப்ளை கொடுத்து நம்ம கரெக்டாக எரியுதா அப்படின்ட்டு செக் பண்ணிக்கலாம். ஓகே, நம்ம வந்து ஆன் பண்ணி செக் பண்ணிக்கலாம். இப்போ ஆன் பண்ண போகிறேன், பார்க்கலாம். ஓகே, பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பல்பு வந்து பக்காவாக எரியுது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ ரெண்டு சைடுமே எரியுது, ரெண்டு சைடுமே நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஸோ வந்து ரெண்டு சைடுமே எரியுது. இதில் என்னென்னா ஒரு ரெண்டு பல்பு மட்டும் நீக்கிட்டோம், அதனால் ஒன்றும் வெளிச்சம் வந்து குறைய போகிறதில்ல. ஸோ அவ்வளோதான், ஒர்க்கு முடிஞ்சிச்சு. ஃபைனலாக அந்த கேப்பை வந்து கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணிக்காங்க. ஃபிக்ஸ் ஆகலைன்னா கொஞ்சம் லைட்டாக பேஸ்ட் வச்சு கூட ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து கரெக்டாக ஃபிக்ஸ் ஆகிடுச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. கரெக்டாக ரிமூவ் பண்ணோம் அப்படின்னா கரெக்டாக ஃபிக்ஸ் ஆகிக்கும், அவ்வளோதான். ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து எரியாத பல்பை நம்ம ஈஸியாக நம்ம வீட்டிலேயே ரெடி பண்ணிக்கலாம். ஸோ இதாக பல்பு தூக்கி போட்டு 200 ரூபா கொடுத்து நம்ம புதுசு வாங்க தேவையில்ல. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே மாதிரி இன்னொரு புத்தம்புதிய தகவலோட சந்திக்கிறேன். நன்றி, பாய்.